பே என்ன நிதி செலவு டாக்டர் உடம்புக்கு என்ன என் சேலரி டக்குன்னு வேலை ஒவ்வொரு மாசம் டாக்டர் இந்த பக்கம் ஏன் அப்படி ஆகுதுன்னு புரியல தானே உண்மைக்குமே புரியல டாக்டர் அதாவது உங்க பிளான் பண்ணி செலவு தானே ஏன் பிளான் பண்ணும் நான் இன்னைக்கு ராஜா மாதிரி வாழ்வேன் இதுதான் சலரி வெனிஷியா மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு வார நோய் சம்பளம் வந்தது கோடி சொல்ற மாதிரி செலவு பண்ண வேண்டியது சேமிப்பும் இல்ல பிளானும் இல்ல கொஞ்ச நாள்ல பேங்க் பேலன்ஸ் ஜீரோ ஆனதும் எல்லாருக்கிட்டையும் கடன் வாங்கி அடுத்த சம்பளம் வாரனால எதிர்பார்த்திருக்கோம் வேற மருந்து இல்ல சம்பளத்தை பிளான் பண்ணி செலவு செய்து செலவு புத்தகம் அல்லது ஆப்பிள் ரெக்கார்ட் செய்ய பழகினால் அடுத்த மாதமே இந்த நோய் முற்றா குணமாகும் உங்களுக்கு இந்த நோய் இருந்தா மேலோட லிங்க்ல நாங்க தந்திருக்க டெம்ப்ளேட் டவுன்லோட் செய்து இன்றைய செலவுகளை குறித்துக் கொள்ளுங்கள்